Devar subcaste Piramalai Kallar, Devar subcaste Kallar, Devar subcaste Kondayankottai Maravar, Devar subcaste Sembanattu Maravar, Devar subcaste Agambadiyar, Devar subcaste Kottaipattu Agambadiyar அப்படின்னு சொல்லி தான் வருமே தவிர there is a change only in name. அதாவது பேர்ல மட்டும் சேஞ்சஸ் வந்து கொண்டு வர போறாங்க. மற்றபடி அவங்கவுங்க இருக்கிற ரிசர்வேஷனை வந்து அவங்கவுங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். இப்ப வழக்கானதை வந்து உச்சநீதிமன்றத்தை வந்து கொண்டு போயிட்டாங்க. இது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா 10.5% இடஒதுக்கீடு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலாக உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றவர் இவர் தான். இது நம்ம பக்கம் நியாயம் இருக்கு. அதனால உச்சநீதிமன்றம் இல்லை, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கோர்ட்டு கூட போயிட்டு நிக்கலாம். நம்ம இந்த தேவர் அரசாணையை வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம், தமிழக அரசாங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா பதில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. தமிழ் அரசாங்கம் போய் என்ன பதில் கொடுக்கும்? எந்த பதிலும் கொடுக்க, அதாவது இதுக்கு எதிராக வந்து பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சட்டமன்ற எலெக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியா இருக்கும் இந்த இருக்க ஆளும் அரசாங்கத்துக்கும். இப்ப 12ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்லறில் அப்படின்னு சொல்லியே வந்து கல்வெட்டு இருக்கு தேவர்னு சொல்லி. நான் இப்ப வெட்டும்பெருமாள் பாண்டியரை பத்தி சொன்னேன் பாத்தீங்களா, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னரோட கல்வெட்டுல கொண்டையங்கோட்டை மறவரில் சிவனை மறவா தேவன் அப்படின்னு சொல்லி வந்து தேவர்னு சொல்லியே வந்து கல்வெட்டு இருக்கு. அகம்படி அணுக்கவில்லி தேவர்னு சொல்லி வந்து அவங்களுக்கும் தேவர்னு இருக்கு. அப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய புகைப்படத்தை தாங்கியும், ராஜராஜ தேவரின் புகைப்படத்தை தாங்கியும், மருதுபாண்டியர் அவர்களின் புகைப்படத்தை தாங்கியும் நீங்கள் அரசியல் செய்யறப்போ ரொம்ப கவனமா நீங்க அரசியல் செய்யணும். ஏன்னா இவர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து மனிதராக பிறந்து கடவுளாக மாறியவர்கள். அந்தவங்களோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உள்ள ஏதாவது பண்ணீங்கன்னா நீங்க காலி ஆயிருவீங்க. லோக்கலா சொன்னா நீங்க காலி ஆயிருவீங்க.
முக்குலத்தோர் சமுதாயத்தின் நீண்ட நாள் கோரிக்கையான தேவர் அரசாணை கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களுக்கு மேல வந்து அதாவது சட்டமன்றத்துல அமல்படுத்தின ஒரு அரசாணை கிடப்பில் போடப்பட்டது. இப்ப வந்து இது வந்து உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களின் கடும் முயற்சினால இப்ப வந்து உச்ச நீதிமன்றம் வரையும் சென்றிருக்கு. உச்ச நீதிமன்றம் விளக்கம் கொடுக்க சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இப்ப இந்த இவ்வளவு தூரத்துக்கு அதாவது உச்ச நீதிமன்றம் வரையும் சென்றிருக்கு. இனி அடுத்த கட்டம் எந்த மாதிரியா இருக்கும் இந்த சட்டங்கள்? தேவர் அரசாணை இப்ப வந்து நீங்க அந்த பெற வேண்டிய தருணத்துக்கு வந்துட்டீங்க. சோ இதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல, இது 1995 வந்து பார்த்தீங்கன்னா அரசாணையை வந்து அன்னைக்கு இருந்த முதல்வராகிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை அரசாணையை வந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சியே வந்து 2 முறை வந்து ஆட்சிக்கு இருந்துச்சு, 3 முறை ஆட்சிக்கு வந்துச்சு. பட் ஆனா வந்து அதை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கல. அந்த கட்சியில் இருந்த முக்கியமான அமைச்சர்கள் வந்து இன்னைக்கு அமைச்சராக இருக்காங்க, அவங்களும் வந்து முயற்சி எடுக்கல. இதான் உண்மை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நினைச்சா வந்து நிறைவேற்றலாம். ஏன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 வருடத்துல வந்து மாநில தேர்தலும் வருது. இது வந்து புதுசா வந்து நீங்க இவங்க யாரும் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க அரசாணையை வந்து அமல்படுத்தணும், அவ்வளவுதான். இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப இந்த வழக்கை வந்து போட்டவர் யாருன்னா மேலூர் வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் தான் போட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 15 வருஷமா இழுத்து கொண்டு வந்தாங்க. உயர்நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஈஸியா நழுவி சென்று விட்டுறது. எப்படி சென்றுட்டாங்கன்னா, இது மாநில அரசோட கொள்கை முடிவு அப்படின்ட்டு போயிட்டாங்க. மாநில அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்து அதை செயல்படுத்தாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தவறான விஷயம்ன்றதை வந்து நீதிமன்றம் அதை சுட்டி காமிச்சிருக்கலாம். பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீதியரசர்கள் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்ப வழக்கானதை வந்து உச்ச நீதிமன்றத்தை வந்து கொண்டு போயிட்டாங்க. இது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் ஸ்டாலின் அவர்கள் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா 10.5% இடஒதுக்கீடு கேஸ் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதலாக உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றவர் இவர் தான். இது நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, அதனால உச்ச நீதிமன்றம் இல்ல, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கோர்ட்டு கூட போயிட்டு நிக்கலாம் நம்ம. ஏன்னா நியாயம் இல்லாத விஷயத்துக்கு வந்து நம்ம எங்கேயும் போகணும் அவசியம் கிடையாது. இந்த தேவர் அரசாணையை வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம், தமிழக அரசாங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா பதில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. தமிழ் அரசாங்கம் போய் என்ன பதில் கொடுக்கும்? எந்த பதிலும் கொடுக்க, அதாவது இதுக்கு எதிராக வந்து பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா 2007 வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்த சீஃப் செக்ரட்டரி, அதாவது திமுக அரசாங்கம் இருந்தப்ப அப்ப இருந்த சீஃப் செக்ரட்டரி இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த சீஃப் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா ஆமாங்க இது வந்து பாத்தீங்கன்னா வந்து 3 பேரும் ஒண்ணுதான், இது வரலாற்று ரீதியாகவும் சரி ஆதார ரீதியாகவும் சரி எல்லாத்துக்கும் 3 பேரும் ஒண்ணுதான், எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை, இதை அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி 2007 2008 2 வாட்டி கூட்டம் போட்டு அதுக்கப்புறம் அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது அபிடவிக்கே தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆக திருப்பி இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதே திமுக ஆட்சியில இருக்கிற இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதை மறுத்து வந்து கூற முடியாது. ஏன்னா ஆதார ரீதியாக எவிடென்ஷியலா இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை மறுத்து பேசணும் அவசியம் கிடையாது இல்ல. ஆக இப்ப இருக்கிற ஒரு சீஃப் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு வந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாப்ல. அந்த இடத்துல போய் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா நாங்க இதை அமல்படுத்துறோம்னு சொல்லுவாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு எப்படி தீர்ப்பு வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம்னா, இதை நீங்க வந்து 6 மாத காலகட்டத்திற்குள், 3 மாத காலகட்டத்திற்குள், 1 வருடங்களுக்குள் நீங்கள் இதை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு உத்தரவானது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்க அனைத்து இளைஞர்களும் வந்து எதிர்பார்ப்பா இருக்கு. ஆக இந்த சீஃப் செக்ரட்டரி போயிட்டு அங்க பேசுற வச்சுதான் அங்க திருப்பி வந்து தீர்ப்பா வந்து வரும். கண்டிப்பா நம்மளுக்கு ஆதரவான தீர்ப்பு தான் வந்து வர வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த இத்தனை வருஷம் கழிச்சு வந்து அந்த ஹைகோர்ட்ல வரப்ப வந்து பாத்தீங்கன்னா பூதாகரமா வெடிச்சிச்சு. அப்ப என்ன பண்றாங்கன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து இப்படி ஒரு கேஸ் இருக்கு, இப்படி ஒரு அரசாணை இருக்குன்றதே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க இளைஞர்களுக்கு இப்ப தெரியும். ஏன்னா இது 1995 வந்து வந்தது. அப்ப ஆல்மோஸ்ட் வந்து 30 வருஷம் ஆச்சு. இப்ப இருக்க இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அப்ப பிறந்திருக்க கூட மாட்டாங்க. அதனால இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. இப்ப இருக்கிற வீட்டுல இருக்க அப்பா அம்மார்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை கன்வே பண்ணிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் தான், பேப்பர் படிக்க தெரிஞ்சவங்களே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா தான் அன்னைக்கு காலகட்டத்துல இருந்தாங்க. அதனால இப்போ ஒரு விஷயம் இருக்குன்றது யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. பட் ஆனா இப்போ வந்து இன்ஸ்டா, FACEBOOK, யூடியூப் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்ததுனால வந்து இது வந்து இளைஞர்கள் மத்தியில பரவுது. அப்ப இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா இதுக்கு யார் ஓட்டு போடான்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ஆனைபுரம் பாண்டியன்னு சொல்லி வந்து ஒரு பையன், அந்த பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா 10.5% இடஒதுக்கீடை வந்து முத முதலாக எடப்பாடிக்கு எதிராக வந்து கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் பண்ணாப்புல. இப்ப அவரும் அந்த விஷயத்தை கையில எடுத்துட்டாப்புல. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர் படைப்பட்டு சங்கமும் கையில எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து PMT Isakkiraja ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரும் வந்து இந்த விஷயத்தை கையில எடுத்துட்டாப்புல. சௌத்ரி தேவர் அவர்களும் இதை பத்தி பேசியிருக்காப்புல. அண்ணன் திருமாவளவன்ஜியும் பேசிட்டாப்புல. தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து சங்கிலி அவர்களும் இதை பத்தி பேசியிருக்காங்க. எல்லா தலைவர்களும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சட்டமன்ற எலெக்ஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியா இருக்கும் இந்த இருக்க ஆளும் அரசாங்கத்திற்கும், அதுக்கு எதிராக இருக்கின்ற அதிமுக அரசாங்கமும் இதை கண்டிப்பா இதை வந்து செஞ்சு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து நிக்கிற அளவுக்கு இதை வந்து போய் நிற்கும். அதுக்கு வந்து இந்த 2 வருஷம் கால இடைவெளி இருக்குல்ல, இந்த 2 வருஷம் கால இடைவெளியில இந்த இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களையும் சரி களத்திலையும் சரி நிறைய போராட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறதா இப்ப நம்மள்ட்ட டெய்லி சொல்லிட்டு தான் இருக்காங்க. என்னையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ இதை பத்தி வந்து பேசுங்கண்ணே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாயிருச்சு.
இப்ப இந்த சட்டமன்றத்துல வருகின்ற 2026 சட்டமன்றத்துக்கு முன்பாக இந்த தேவர் அரசாணையை ஒருவேளை திமுக அரசு அமுல்படுத்தினால் தென் மாவட்டங்களில் அதாவது தேர்தல் முடிவுகள் எப்படி சார் இருக்கு 2026?
அப்படியே திமுக ஆதரவு தான் இருக்கும். ஏன்னா நீங்க வந்து யோசித்து பாருங்களேன், இது வந்து இன்னைக்கு ஒரு நாள் 2 நாள் கோரிக்கை கிடையாது, 30 வருஷ கோரிக்கை. அந்த அம்மா அறிவிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருந்து இந்த கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா பலத்த ஒலியாக 1970ல இருந்து இந்த குரல் இருக்கு, நீங்க அறிவிங்கன்னு சொல்லி. இதை ஏன் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த இளைஞர் விரும்புறாங்கன்னா, இன்னைக்கு வந்து பல சாதிகள் ஒண்ணு சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு சாதியா வந்து உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து பிஃபோர் 2016 முன்னாடி வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா அது வேற அரசியல். 2016 அந்த மாதிரி இறந்ததுக்கு அப்புறம் நடக்கிற அரசியல்ன்றது வேற. இப்ப இங்க இருக்க சமுதாயங்கள் என்ன பண்றாங்கன்னா 7-8 சமுதாயத்தை வந்து ஒண்ணு சேர்த்துக்கிறாங்க. ஒண்ணு சேர்த்துட்டு இதுதான் எங்க சமுதாயம், நாங்க வந்து பெரும்பான்மை அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து 29 சமுதாயத்தை வந்து ஒண்ணு சேர்த்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு சமுதாயம் வந்து சொல்லிட்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலங்காலமா சரி, மன்னர் பாண்டியர் காலத்திலும் சரி, சோழர் காலத்திலும் சரி, சேரர் காலத்திலும் சரி, அதன் பின்பு வந்த நாயக்கர் காலத்திலும் சரி, மராட்டியர் காலத்திலும் சரி, பிரிட்டிஷ் காலத்திலும் சரி, நம்ம முக்குலத்தோரா வந்து குறிக்கப்பெற்றோம். நம்மளோட வாழ்வியல் அடிப்படையில ஒரு போர்க்குணமாக இப்ப கூட சமீபத்துல அண்ணன் டிடி அவர்கள் சொல்லியிருப்பாப்புல, we are warrior tribes அப்படின்ட்டு. நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர் பழங்குடி சமுதாயம். இது நம்ம சமுதாயம் இப்படி இருக்கிறப்ப நம்ம ஏன் வந்து பாத்தீங்கன்னா தேவர் அரசாணை வந்து வாங்கக்கூடாது? இப்ப 12ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்லறில் அப்படின்னு சொல்லியே வந்து கல்வெட்டு இருக்கு, தேவர்னு சொல்லி, புரியுங்களா? சதுரனான தேவன், கல்லறில் சதுரனான தேவன், கல்லறில் சதுரனான விழுப்பறைய தேவன் அப்படின்னு சொல்லியே கல்வெட்டுகள் இருக்கு. நான் இப்ப வெட்டும்பெருமாள் பாண்டியரை பத்தி சொன்னேன் பாத்தீங்களா, அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பாண்டி மன்னரோட கல்வெட்டுல கொண்டையங்கோட்டை மறவரில் சிவனை மறவா தேவன் அப்படின்னு சொல்லி வந்து தேவர்னு சொல்லியே வந்து கல்வெட்டு இருக்கு. அகம்படி அணுக்கவில்லி தேவர்னு சொல்லி வந்து அவங்களுக்கும் தேவர்னு இருக்கு. அப்ப ஒரு வாழ்வியல் ரீதியாகவும் ஒரு இன்ஸ்கிரிப்ஷன்ல வந்து கல்வெட்டு ரீதியாகவும் எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 மக்களையும் ஒருங்கிணைக்க ஒரு புள்ளியா இருக்குதா அந்த தேவர்ன்றத பட்டம்.
இதே வந்து பாத்தீங்கன்னா வந்து இல்ல கல்லருக்கு நிறைய பட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா வந்து தேவர்ன்றது அந்த ஒரு பட்டம், அந்த ஒரு பட்டத்தின் மூலமாக மற்ற இரண்டையும் ஒருங்கிணைக்கிற ஒரு புள்ளியா இருக்கிறது. அந்த பட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அரசாணை வழங்குங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து ரெக்வெஸ்டா வைக்கிறோம். அதுல வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து தேவர்னு வச்சிட்டோம்னா நம்ம பிசி இருக்காங்க, எம்பிசி இருக்காங்க, நம்ம வந்து பாத்தீங்கன்னா சலுகை போயிரும், அது போயிரும், இது போயிருன்னு சொல்லி கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா வந்து எதை பத்தி யோசிக்காம தன்னோட சுயலாபத்துக்காண்டி தன்னோட சொந்த உள்கட்சி அரசியலுக்காண்டி வந்து பண்ற நிறைய பேர் பண்றாங்க. தேவர் சப்காஸ்ட் பிரமலை கள்ளர், தேவர் சப்காஸ்ட் கள்ளர், தேவர் சப்காஸ்ட் கொண்டையங்கோட்டை மறவர், தேவர் சப்காஸ்ட் செம்பநாட்டு மறவர், தேவர் சப்காஸ்ட் அகம்படியர், தேவர் சப்காஸ்ட் கோட்டைப்பற்று அகம்படியர் அப்படின்னு சொல்லி தான் வருமே தவிர there is a change only in name. அதாவது பேர்ல மட்டும் சேஞ்சஸ் வந்து கொண்டு வர போறாங்க. மற்றபடி அவங்கவுங்க இருக்கிற ரிசர்வேஷனை வந்து அவங்கவுங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். அதுக்கு கூட நிறைய வந்து யூடியூப் சேனலை வந்து உட்கார வச்சுட்டு செத்து போன புறத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு சஞ்சய் வேறு கொடுத்து வந்து பேட்டிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பேட்டி கொடுத்த நிலைமை வந்து என்ன இருக்குன்னு இப்பயே தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் வந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாப்புல, அண்ணன்ட்டு எவ்வளவோன்னு அட்வைஸ் பண்ணேன், எதுவுமே அவர் வந்து காதுல வாங்கவும் இல்லை. ஆனா ஒரு சில விஷயத்துல வந்து அவர் உள்வாங்கின மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் மேடையில 2-3 இடத்துல வந்து பேசுறப்ப வந்து என் பேரை சொல்லாம கூட பேசியிருந்தாப்புல. அண்ணன் அம்மியும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கவலைக்கிடமா தான் இருக்கு. உண்மையிலேயே வந்து நம்ம அவர் நல்லா இருக்குன்னு தான் நினைச்சோம். பட் ஆனா வந்து அவர் திருப்பி திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவர் பின்னோக்கி அவர் போக ஆரம்பிச்சிட்டாப்புல. அதனால இதுக்கு எதிராக, அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய புகைப்படத்தை தாங்கியும், ராஜராஜ தேவரின் புகைப்படத்தை தாங்கியும், மருதுபாண்டியர் அவர்களின் புகைப்படத்தை தாங்கியும் நீங்கள் அரசியல் செய்யறப்போ ரொம்ப கவனமா நீங்க அரசியல் செய்யணும். ஏன்னா இவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வந்து மனிதராக பிறந்து கடவுளாக மாறியவர்கள். அந்தவங்களோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உள்ள ஏதாவது பண்ணீங்கன்னா நீங்க காலியாயிருவீங்க. லோக்கலா சொன்னோம்னா நீங்க காலியாயிருவீங்க, ஒண்ணும் இல்லாம போயிருவீங்க. அது ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கவனமா இருந்துக்கணும். அந்த அரசியல் பண்றவங்கள்ட்டையும் வந்து என்னோட ரெக்வெஸ்டாவே நான் அதை சொல்றேன்.
உங்கள் Dinaseval.